என் தங்க பிள்ளையே, என்று உன் அப்பன் கருப்பன் என் வாக்கினை சாதாரணமாகவோ அல்லது விளையாட்டாகவோ நினைத்து இதை நீ கடந்து விடாதே. உன்னுடைய துணையால் உனக்கு ஒரு பிரச்சனை வர காத்து கொண்டிருக்கிறது. அது என்ன பிரச்சனை, எதனால் வரப்போகிறது என்பதை நிச்சயமாக இந்த கருப்பன் என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அதை உனக்கு சொல்வதற்கு தானே நான் இப்போது வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பின்னாலுமே கருப்பனினுடைய ஆட்டம் இருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் ஒரு பிரச்சனை 100% உனக்கு வருகிறது என்றால் அதில் 80% உன் அப்பன் நான் தடுத்து நிறுத்திய பிறகு மீதி இருக்கின்ற 20% மட்டும்தான் உன்னை நெருங்கி வருகிறது. ஆனால் அதையே என் குழந்தை நீ தாங்கிக் கொள்ள முடியவில்லையாமல் தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ செய்ய முடியும். உனக்கான மன வலிமைதான் உன்னிடத்தில் கொடுக்க முடியும். அப்படியும் உனக்கு நான் கொடுக்கின்ற உன்னுடைய மனவலிமை எல்லாம் இத்தனை காலமும் என் குழந்தை நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு அத்தனை உறுதியாக இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பாதையை கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் இவை எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ தாண்டி ஏதாவது ஒரு நிலைக்கு வந்துவிட மாட்டாயா என்றுதான் உன் அப்பன் நானும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றேன். எப்படியாவது முன்னேறிவிடு என்று உன் அப்பன் ஒருபோதும் உன்னிடத்தில் சொல்லவில்லை. இப்படியாவது முன்னேறிவிடு என்றுதான் நான் உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் வார்த்தைகள் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை உண்மை என்னும் பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தையே உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு நீ வாழ்க்கையில் நமக்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய துணையினால் நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது. அப்படியானால் அதை உடனே என்னவென்று நாம் தீர்த்துவிட வேண்டும் என்று தானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைக்கு தீர்வினை இந்த அப்பன் கருப்பன் நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அனைத்தும் இனி எக்காரணத்தை கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளாகவோ வேதனைகளாகவோ வந்துவிடக்கூடாது.
ஒரு முறை நான் தீர்த்து கொடுப்பது காலம் முழுவதும் உனக்கு வாழ்க்கையில் உண்மைகளை எடுத்துரைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. காலம் முழுவதும் உன்னுடைய சோதனையில் இருந்து உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் என்பதையும் நல்ல திருப்பத்தையும் நல்லதொரு வாய்ப்பையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு கருப்பன் உன் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற உண்மை என்னவென்பதையும் புரிந்து கொண்டு அடுத்தடுத்து என்னவென்று யோசிக்க தொடங்கு. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எப்போதுமே துன்பம் துயரம் நம்மை போட்டு புரட்டி எடுக்கும் போது நமக்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய கஷ்டத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்க கூடிய திறமை நாம் துணைக்கு நிச்சயமாக இருக்கின்றதல்லவா? இப்போது அந்த துணையினால் நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை என் குழந்தை என்னவென்று உடனடியாக கவனிக்க வேண்டும். எந்த விஷயத்தினால் இது நமக்கு ஏற்படுகிறது என்பதையும் என்னவென்று எந்த விஷயத்தினால் நமக்கு பிரச்சனைகள் வருகிறது என்பதையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனிக்க வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் எத்தனையோ வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளையே, ஒரு துணை என்பது ஒளிவு மறைவில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் இங்கு எல்லோருக்கும் எதிர்பார்ப்பு. ஆனால் உன்னுடைய துணையிடம் இருந்து இந்த எண்ணங்கள் முதலில் என் பிள்ளை உண்மை என்றால் வர வர வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகும் போது ஏற்கனவே இருந்தது நமக்கே எந்த பிரச்சனையாக தீர்க்க முடியாமல் இருக்கும்போது உனக்கு தானாக சென்று ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டால் அது உன்னிடத்திலிருந்து மறைத்து விடுவார்கள். எதுவாக இருந்தாலும் மறைத்து வைக்க மறைத்து வைக்க அதை வெளியில் சொல்ல முடியாமல் அதை மறைப்பதற்கு பொய்க்கு மேல் பொய்யை சொல்லி கடைசியில் ஒரு நாள் அந்த பிரச்சனை பூதகமாக உன் முன்னால் வந்து வெடித்து நிற்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் வந்து இந்த விஷயங்களை எல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு என்னவென்று நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் வரும்போது உனக்கு உன் வாழ்க்கை துணையை பற்றியும் இந்த விஷயங்கள் எல்லாம் தானாகவே தெரிந்துவிடும். உனக்காக என்னென்ன விஷயங்கள் என்னென்ன துன்பங்கள் வேதனைகளும் இந்த வாழ்க்கை கொடுத்தது என்று நினைத்து நீ கவனிக்காமல் இருந்தாயோ, இப்போது அதையெல்லாம் நிச்சயமாக கவனிக்க தொடங்க போகின்றாய் அல்லவா? உன்னால் எல்லா துன்பங்களிலிருந்தும் உனக்கான நல்ல நேரம் வந்து அதிலிருந்து உனக்கான மீட்டெடுத்து கொடுக்க போகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒரு விஷயத்தை ஆணிதனமாக எடுத்து வைக்கும் போது என் குழந்தை நீ அதை சாதாரணமாக நினைத்து விடாதே. உண்மையாகவே உன் வாழ்க்கையில் உன் துணையிடமிருந்து மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக உனக்கு வரப்போகின்றது. அடுத்தவர்கள் கேள்வி கேட்கின்ற நிலைக்கு இது வந்துவிடப் போகின்றது. அதே நேரத்தில் இந்த விஷயம் இன்னொருவர் சொல்லிதான் உனக்கு தெரிய போகின்றது. துணையினுடைய நடவடிக்கைகள், அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் என்று இவை எல்லாவற்றிலும் பல மாற்றங்களை நீ கண்டாலும் அதை அவரிடத்தில் சொன்னால் அவர்கள் ஒன்றுமில்லை என்று மறைக்கத்தான் செய்வார்கள். ஆனால் இன்னொருவருடைய எண்ணங்களால் அது உனக்கு தெரிய வரும்போது நிச்சயமாக உனக்கே இவையெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உனக்கே இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும் என்பதையும் என் குழந்தையை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் நமக்கு இந்த வாழ்க்கை என்னென்ன கொடுத்திருக்கிறது, உண்மையான சந்தோஷம் நாம் துணையாக இருக்கிறது என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோமே தவிர இப்படி ஒரு விஷயமா என்று நீ யோசிக்கலாம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை உனக்கு நம்பிக்கையை கொடுப்பது உண்மை என்றால் இந்த விஷயம் வேண்டுமென்றே அவர்கள் செய்தது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் நம் வாழ்க்கையில் முன்னேறி விட்டோமோ, ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு பிரச்சனைகள் சந்தோஷத்தை கொடுத்து விட்டோமோ என்று அவர்கள் நினைத்ததுதான் நிச்சயமாக இத்தனை துன்பங்களுக்கும் காரணம். எல்லா மாற்றங்களையும் கண்டு எல்லா திருப்பங்களையும் நினைத்து இந்த வாழ்க்கையில் அவர்கள் உன்னோடு பயணித்தது உண்மைதானே. எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலையில் உறுதுணையாக இருந்து கொண்டு குடும்பத்தை நல்ல வழிக்கு கொண்டு வந்தது உண்மைதானே. அப்படி இருக்கும்போது இவர்களால் இப்போது ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதை அவர்கள் அதை செய்யவில்லை என்னும் போது அவர்களுக்கு நிச்சயமாக நீ கை கொடுத்து உதவ வேண்டும். அவர்களுக்கு நிச்சயமாக நீ மிகப்பெரிய உதவினை செய்ய வேண்டும். இக்கட்டான நிலையில் கை கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு நீ துணையாக இருப்பதில் எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் செய்து நீ எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைந்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள். துணையோடு சேர்ந்து அவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகளில் பங்கெடுத்து அவர்கள் கேட்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு கொடுத்து அவர்களுக்கு துன்பங்கள் என்று நினைக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் அவர்களோடு நீ ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு விஷயத்தை நடத்தினால் மட்டும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறும். அதனால் அவர்களால் வரக்கூடிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது என்று உன் அப்பன் நான் சொல்லிட்டேன். அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னால் எனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது, நீ என்ன செய்தாய் ஏது செய்தாய் என்று அவரிடத்தில் போய் சண்டையிட வேண்டுமாம்? நிச்சயமாக கிடையாது. என் குழந்தையை அவரிடத்தில் நீ பேச வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எதையாவது என்னிடத்திலிருந்து நிச்சயமாக மறைக்கிறாயா? நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் இருக்கின்றோம். நாம் உன்னிடத்தில் எந்த விஷயத்தையும் மறைத்தது கிடையாது. ஆனால் அதே போல நீயும் என்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ மறைக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு துன்பங்களை கொடுக்கும் போதெல்லாம் உடனிருந்து இருந்த கஷ்டங்களில் இருந்து நாம் மீட்டு வந்திருக்கின்ற நேரம் நிறைய இருக்கின்றது. இனிமேலும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் கை கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லி அந்த பிரச்சனைகளுக்குள் வந்து சேர்ந்து தீர்வினை தேட வேண்டும். ஒருவருக்கு பிரச்சனை என்றவுடன் இன்னொருவர் அவர் மீது குற்றம் சுமத்தக்கூடாது. உன்னால் தான் நடந்தது என்று பழி போடக்கூடாது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் சரியான விஷயங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு இது நம் வாழ்க்கை, இதுதான் நாம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு மனநிறைவோடு எப்போதும் இருக்க பழக வேண்டும். தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் உன்னை தேடி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இந்த சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட வேண்டும். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு இன்று வேண்டாமானால் மனதிற்கு சரியான பதிலை கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் அப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து கொடுப்பாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையானது என்றும் நீ நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, எதிர்வரக்கூடிய நேரத்தில் நீ நினைத்த வெற்றியெல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். உன்னோடு இருந்து உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இந்த வாழ்க்கையை என் குழந்தை நீ இழந்து விடக்கூடாது. நல்ல நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு ஆரம்பித்து விட்டது. இப்போதே என் பிள்ளை நீ என்னிடத்திலிருந்து நீ என்ன விஷயம் எது விஷயம் என்பதை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? இனி நடக்கப் போகின்ற உண்மைகளை என் குழந்தை நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த அப்பனின் ஆசிகளோடு உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக தெரிய வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் எப்போதும் உனக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். சந்தோஷமான செய்தியினை பெற்றிட எப்போதும் நமக்கு துணையாக இருப்பவர்களை நாம் எந்த வகையில் ஏமாற்றாமல், எந்த வகையில் அவர்களுக்கு நாம் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமல் நிச்சயமாக உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ளால் போதும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உண்மைகளையும் என்றென்றும் இந்த கருப்பன் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து தருவதையெல்லாம் என்றும் உன் வாழ்க்கையாக நீ மாற்றுவாய். நல்ல நேரம் உனக்கு வரும் வந்து விட்டது. நல்ல சூழ்நிலைகள் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஆரம்பித்து விட்டது. இழந்துவிட்ட விஷயங்களை நீ மீட்டெடுக்க போகின்றாய். உன் துணையான உன்னுடைய அன்பு அனோனியம் மேலும் மேலும் அதிகரிக்கப் போகின்றது. மனதார ஒருவருக்கொருவர் எல்லா விஷயங்களையும் மனம் விட்டு பேசிய பிறகு வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் அப்பனின் அருளும் அன்பும் ஆசியும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான ஒட்டுமொத்த வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்ல நேரம் வந்து விட்டால் வாழ்க்கையில் அத்தனை நல்லதும் ஒன்று சேர நடக்கும். அந்த நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதையும் நீ புரிந்து கொள். இனி எப்போதுமே உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் நிலைத்து நிற்கும். இனி எப்போதுமே இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் உனக்கான மகிழ்ச்சி தான் நிலைத்து நிற்கும். சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை போட்டு புரட்டி எடுத்ததெல்லாம் போதும். இனி நீ நல்ல நிலையை நோக்கி பயணிக்கப் போகிறாய் என்பதையும் நீ நினைவில் கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ என்றும் உறுதி செய். இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் உனக்கு என்றும் துணையாக. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.